மண்ணை உண்ட மால் மாறுகன் மண்ணை உண்ட மால் மாறு கடமன் கந்த வேல ரூபனே சிவசுப்பிரமணிய சிவசுப்பிரமணிய கடமன் கந்த வேல வன்பாரே பக்தா.
அரகரா முருகையா என்ற அரோகரா அரகரா முருகையா என்ற சத்தம் என்ற சத்தம் அனுதினமோ முருகையா யான் வரவே. அரோகரா ஓதி வந்த முருகா என் குருவே என் குருவே ஒரு காலம் முருகையா யான் மறவே. அரோகரா ஓதி வந்த முருகா என் குருவே என் குருவே ஒரு நாளும் முருகையா யான் மறவே. அரோகரா அரோகரா பாடி வந்த முருகா என் குருவே என் குருவே பலகாலம் முருகையா யான் மறவே. அரோகரா அரோகரா அரோகரா.
ஒடிக்காத ஒடிக்காத பூமரத்தை ஒடிக்காத. ஐயோ, இந்த பாலகம் முடி மேல வந்து விளையாடுறது யாருன்னு தெரியே.
டேய் புலகா
டேய், பல்லு குடுத்து அப்படியே சாமி கூட பார்க்க மாட்டேன். பாலகான்னு சொல்லு.
பாலகா, ஏய் இந்த சபையில வந்தனே யாருன்னு கேக்குறேன்.
ஆ ஆ யாரு?
போடுறா அரோகரா போடுறா.
ஆமா, இந்த இந்த முடி மேல இந்த முடி மேல வந்து விளையாடுறது யாருன்னு கேக்குறேன்.
டேய் அரு வந்து கேக்குறியா, அரு இல்லாத கேக்குறியா?
ஆ ஏன் நான் அத்தை கேட்கல, இந்த பாலக தேகத்துல இறங்கி விளையாடுற தெய்வம்.
முடி மேல ஈர் மேல தான் வந்து விளையாடும். டேய் தேகத்துல உள்ள விளையாடுற தெய்வத்தை யாருன்னு கேக்குறேன்.
ஆ ஆமா ஆமா, அரோகரா போடுங்கப்பா.
போடுறா அரோகராவே.
அட அரோகரா
ஏய் பாலகா, நான் தாண்டா திருத்தணி முருகப்பெருமான் வந்துக்கிறேன்.
ஓ திருத்தணி முருகன். பரவாயில்ல, நீ வந்ததுல ரொம்ப சந்தோஷம். மழை மாறி எப்படி வருமா இல்லை என் குடும்பத்து நல்லது கெட்டது ஏன்னா சொல்லிட்டு போயேன்.
டேய் பாலகா, யாரை பத்தி கேக்குற தெளிவா கேளு.
ஓ என் என் குடும்பத்தை பத்தி தான் கேட்கறேனே.
டேய் பாலகா, தொப்பாந்தலு ஹார்மோனியம் மாஸ்டரு பொட்டிக்கார பையன் பச்சைப்ப மெய்த்தானே.
ஓ ஓ ஆ ஆ ஆமா, பையனா வேற? ஆ ஆ ஆ சரி, ஆ இருக்கட்டும்.
டேய் சொல்றது கேடுறா,
ஆ ஆ ஆ ஆ கேட்குறேன் கேட்குறேன், சொல்லு சொல்லு.
இல்லைன்னா உன் குடும்பத்துல லொடாமுடா பண்ணிருவேன்.
கோயிச்சுக்காத, பண்ணாத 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 பண்ணாத.
இன்னும் ஒரு வாரத்துல பண்ணி விட்டுருவேன்.
ஏற்கனவே அப்படித்தான் கெட்டு போயிது என் குடும்பம் வேறங்க.
ஏய் பாலகா, ஏய்
ஓ ஆ
பச்சைப்ப மெய்த்தானே, உனக்கு கல்யாணம் ஆகி உன் பொண்டாட்டிக்கும் உனக்கும் மூணு வருஷமா புள்ள இல்லாத மனம் கலங்கினீங்களா?
உண்மைதான் உண்மைதான். ஆ ஆ ஆ
உண்மை தான்றா.
அதுவும் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்போ ஒரு பெராத்தனை வச்ச ஞாபகம் இருக்குதாடா?
என்ன பெராத்தனு தெரியலையே.
முருகப்பெருமானே, உன் கடா சூத்தால
ஆ ஆ கடாட்சத்தால கடாட்சத்தால.
உன் கடாச்சத்தால என் மனைவி வயிற்றுல பூவோ காயோ எதுனா ஒண்ணு பூத்துச்சுடா, உன் ஜன்னதிக்கு குடும்பத்தோட தால் புட்டை குத்தின்னு வரேன்னு சொன்னேடா பாய்.
ஆ ஆ ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
டேய், நீ வச்ச பெராத்தனை நான் நிறைவேற்றிட்டேன்.
ஆ ஆ அதுவும் உண்மைதான்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
பெராத்தனை வச்ச நாள் முதல் கொண்டு டேய் அப்பயே உன் பொண்டாட்டி குத்தம் பாரு புள்ளைய.
ஆ ஆ ஆ நான் உக்கார்ட்ட சொல்றேன், இந்த மாரி சொன்னாண்டியா இந்த பப்புனு அப்படின்னு சொல்றேன் இரு. வரம் கொடுத்துன்னு சொல்லு,
அதுக்கு நான் திருச்சில இருந்து ட்ரெயின் ஏரியா வீட்டுக்கு வர முடியும்.
வரம் கொடுத்துன்னு சொல்லு.
வர குத்தம் பாரு.
ஆமா உண்மைதான்.
ஏ பாலகா, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன் மெய்தான்றா.
ஆ ஆ உண்மைதான். ஆ
டேய் நீ வச்ச பெராத்தனை நான் நிறைவேற்று நிறைவேற்றிட்டேன்.
ஆ ஆமா.
எனக்கு வச்ச வேண்டதில் ஏன்டா நிறைவேற்ற?
இல்ல முறிக்காத முறிக்காத. ஏழை பிரார்த்தனை எட்டு வருஷம், பஞ்ச பிரார்த்தனை பத்து வருஷம், மானம் காஞ்சிக்கினே போகுது. இருக்கு இருக்கா அடுத்த வருஷம் ஆகட்டுமே வந்துடுறேனே.
டேய் போய் ஏடா போய் சொல்லாதடா.
ஏன் என்ன
போன வருஷம் கூட இரநூத்தி ஐம்பது மூட்டை நெல்லு போட்டியாடா. டே பாலகா,
இதெல்லாம் கூட விளக்கமா ஜாமா இதெல்லாம் எப்படி தெரியுது பகவானுக்கு? ஏன்டா இங்கடா குமரேசா, ஏண்டா?
டேய்
ஓ பகவானுக்கு இதெல்லாம் தெரியுறா அவளுக்குது.
இதெல்லாம் எப்படி தேத்துன்னு கேக்குற?
ஆமா.
டேய் முந்தா நேற்று மாரியம்மன் கோயில் புதூர்ல நீ தாண்டா சொல்லின்னு வந்த வண்டியில.
ஓ நான் தான் சொன்னா சரி, கண்டிப்பா வந்துடுறேன்.
டேய் பாலகா, நான் மயிலேறி போக போறேன்டா.
ஆ ஓ மலையேறி போகாத, மழை வருமா என்ன, எல்லாம் ஜனங்க நாத்தங்கால் ஓட்டலாமா என்னன்னு எதிர்பார்க்குறாங்க.
டேய் இந்த வருஷம் மழை பலாபலன் எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
ஓ அதான் ஆ அது கேட்குறேன் இரு, அப்புறமேட்டு கேட்குறேன் இரு.
டேய்
ஓ இதான் மழை வருமா என்ன, எல்லாம் நாத்தங்கால் ஓட்டுறதா என்னன்னு கேட்டுக்கிறாங்க ஜனங்க.
இது என்ன மாசம்?
இது என்ன மாதம்? சித்திரை மாதம்.
இன்னைக்கு என்ன தேதி?
எத்தனாம் தேதி தெரியலையாப்பா? ஏடா எத்தனாம் தேதி?
போயிட்டு வந்து அஞ்சு.
அஞ்சு நாலாம் தேதி.
ஏ பாலகா, சித்திரை மாசம் நாலாம் தேதி போயிட்டு வந்து அஞ்சு.
ஓ ஆ ஆமா.
ஏ பாலகா, சித்திரை போய் வைகாசி போய் ஆடி போய் ஆடி போய் ஆவணி போய் புரட்டாசி முப்பத்தி ஆறாம் தேதிக்கு மேல பிசு பிசுன்னு மழை வந்து இந்த கேட்ட வர மாதிரி ஏழுல ரெண்டு கை வச்சு போக வைக்கிறேன்.
ஓ ஆ ஓ எப்பா எல்லாம் போய் தானா? ஆ ஆ ஆ ஆ ஆ நாலஞ்சு மாதம் தள்ளி போடுறாப்புல. இது என்ன காரணம்?
டேய் தொடர்ந்து அது வரைக்கும் நாடகம் அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
ஓ ஆமா.
ஆமா உண்மைதான்.
டேய் பாலகா, நான் போ போறேன்டா.
ஓ ஆ நீ போவாத.
ம்
நீ உண்மையான முருகப்பெருமான் தானே வந்துக்கிற?
சோதிக்காதடா பாலகா.
ஆய், நீ உண்மையான முருகப்பெருமான் தானே?
ஆமா.
என் கையில் இருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு போயேன்.
டேய், கை மூடின்னு காமிச்சா எப்படா தெரியும்?
ஓ ஏ உண்மையான முருகன் தானே, என் கையில் என்ன பொருளுக்குன்னு சொல்ல.
எந்த சாமிடா கையை மூடி வச்சுன்னு காமிச்சா தெரியும்?
ஆ
கை தந்து காமிச்சா தாடா உலகத்துக்கு தெரியும்.
என்ன பொருள் வச்சுக்கிறேன்னு சொல்ல.
டேய் பாலகா, உன் கையில என்ன பொருள் இருக்குதுன்னு கேட்கறேன்.
ஆ ஆ
கேட்டே இல்லை பூச்சிடா.
என்ன மச்சான்?
ஆ மாமா, என்ன உடம்புலாம் அச்சு போட்டா மாதிரி இருக்குது, தெனார் கட்டி.
ஆ இங்க வாடா மச்சான். டேய், உன் மேல வந்து திருத்தணி முருகன் வந்து பேசினாராமா நேரம்.
ஐயோ, முப்பத்தாறு மாசமா குளிக்காத இருக்கிறேன்.
அவங்க மேல தான் வரும், அது அவங்க மேல தான் வரும்.
ஆ ஆ
ஆ
ஒயின் ஷாப்ல இருந்து எடுத்துன்னு வர நாளா கை
டேய், உன் மேல வந்து முருகப்பெருமான் பேசினாரா, என் குடும்பத்தை பத்தி ரெண்டு ஒரு வார்த்தை நல்லதா சொன்னாரு.
ஆ ஏமாடா, என் குடும்பத்தை பத்தி சொன்னாரா?
உன் குடும்பத்தை பத்தி கேட்டேன், அது என்னைக்கும் நடக்காது, நடக்காதான் போகுமா.
ஆ
அதெல்லாம் புடி வச்சுட்டு போடாடுறா
எப்படியாக்கார சி ஏடாக்கார ஆப் பண்ணிட்டுக்கிறாரு.
ரேடியாக்காரரா.
இப்ப என் குடும்பத்தை பத்தி கேட்டியா?
ஆ ஆமா, அதான் நடக்காத்து நடக்காத்தான் போகுமா.
எதுனா சொன்னாரா இல்லையா? உங்களா கூட சேர்ந்துக்கணும் எப்படி நடக்கும்? உங்களை விட்டு என்னைக்கு நிம்மதியா தனியா பிரியணும், அன்னைக்கு தான் ஒழுங்கா நடக்கும்.
அப்படியா சொல்ற மச்சான்?
ஓ,
எங்கடா போற? இந்த பட்டை இதெல்லாம் ஆச்சுன்னு இதெல்லாம் என்னடா இது?
திருத்தணிக்கு போற. திருத்தணிக்கு
திருத்தணி போற, நடந்து போறியா இல்ல ரயில்ல போறியா?
இல்ல, வருஷம் வருஷம் நடந்து தான் பார்த்தேன்.
ஆ ஆ
தொடர்ந்து நாடங்கிறதுனால போக முடியல.
ஆ அப்புறம் ஆ சரி.
பாதி தூரம் நடந்து போறது பெரியங்காஞ்சி ஏரி வரைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு புஸ் ஏறி போடுவேன்.
ஆ பஸ்ஸு பஸ் ஏறி போற.
ஆ பஸ் ஏறி போடுவேன்.
இது என்னடா வாய்?
ஆ இல்ல உனக்கு தெரியாதா?
ஆ தெரியாதான் கேட்டுக்கிறாங்க மொத்த பேரும்.
இது என்னன்னு கேக்குறேன்.
ஆ ஆ
இது குஞ்சு வாங்கி பார்த்து மீன் குஞ்சுபா மச்ச காவடி.
அது என்னத்துக்குடா? மச்சக்காவடி.
ஆ அதனால இந்த பின்னால வந்து புஷ்ப காவடி.
அடாடாடா பரவாயில்ல. பின்னால கத்து. ஓஹோ, இதெல்லாம் எங்க கொண்டே செலுத்தணும்?
இது நேரா திருத்தணி இந்த மச்ச காவடி இருப்பாரு.
ஆ ஆ ஆ கொடி கொட்டின்னு.
திருத்தணி குளத்துல எடுத்து போய் கொட்டணும். ஆமா, இந்த புஷ்ப காவடி எடுத்து போய் முருகன் கைக்கு மேல போட்டணும்.
சரி. ஆ சரி மா சொல்றியே, என்ன சாப்பிட்டு போற?
ம்
நந்தே போறேன்ற.
மீன் ஒரு ஆறு கிலோ எடுத்த.
அதான் முருகனுக்கு எது வேலை சாப்பிட்டடா போவாங்க ஏண்டா?
ஏன் அப்படின்னா வெயில் எப்படி காயுது, ராவுக்குள்ள ஆட்டாடுற கண்ணு எரிச்சல் எரிச்சல் ஆகுது.
ஆ ஆமா, கண்ணு எரிச்சலா எரியுது. ஆ ஆ
ஆஸ்பத்திரியில் போய் செக்அப் பண்ணா இது சாப்பிட சொல்றான், கீரை சாப்பிட சொல்றான், மீன் சாப்பிட சொல்றான்.
மீன் சாப்பிட சொல்றாங்க. சரி, அதனால எட்டு போறேன்.
ஆ விட்டமின் பி இல்லையா, அதைத்தான் நிறையுதுதான்.
ஆ சரி சாப்பிடு, தப்பு இல்லை.
ஆ அஞ்சு கிலோ சாப்பிட்டேன், இன்னும் ஒரு கிலோ இருக்குது, போய் ஒரு மாதிரி சாப்பிட்டு போவேன்.
ஆ ஆ சரி. டேய், அங்கெல்லாம் போகாத, உன் பக்திக்கு மெச்சி முருகப்பெருமான் வந்து இங்க மயில் மீது வந்து கேட்டவர் மாலத்தில் அமர்ந்துங்கிறாரு.
ஆ ஆ ஐயோ குண்டா
மயில் தாங்குமா என்னன்னு தெரியல. இந்த பேர் முருகனை நான் என்னைக்குமே பார்த்ததில்லை.
நந்திமடியா
வந்து பாடுறா எப்படிங்கிறாருன்னு.
அப்பா முருக பெருமாளே, அப்பா குன்றிலாட குமரனுக்கு இறக ரோகரா, இந்த வண்டி வேலனுக்கு இறக ரோகரா.
ஓ அப்பா,
குன்றிலாட குமரனுக்கு அரகரோகரா. கோத்தாவனுக்கு வேலனுக்கு அரகரோகரா.
குன்றிலாட குமரனுக்கு
அரகரோகரா.
ஆலமலை சோழமலை
நாடபுரா சோழமலா அரகரோகரா. நாடுக்குள்ள தெய்வமலா அரகரோகரா.
ஆலமலை
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா சொல்லுங்கம்மா.
வள்ளி தெய்வானை யார் வாங்குறா?
வள்ளி தெய்வானைக்கு அரோ.
வள்ளி தெய்வானிக்கு அரோகரா சொல்றா பையன்.
வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. அப்பா முருகா பெருமானே.
ஏ பக்தா, முருக பெருமானேன்னு சொல்றா.
முருகன் ஆ
ஏய், குமரேசனுக்கு தான் தெரியும்.
என்னது
திருவேங்கடம் முருகன் கோயில் பற்றி
தூங்கி ஏஞ்சி அந்த பக்கத்துல பாக்குறேன்.
அவருக்கு தான் தெரியும்.
எங்க கிருஷ்ணா அவனுக்கு தெரியுமா?
இதை கேட்டு நீ சொன்னது
வள்ளி தெய்வானை அகத்தாங்குதா? அப்பா முருகா, முருகா பெருமானே, நீ குஞ்சி மேல குடி இருக்கிறவங்க
பக்தா, டேய், குன்றின் மேல் குடியிருப்பவர்.
குன்றின் மீது குடியிருப்பவரே.
குன்றின் மேலா?
ஆமா.
அப்பா நீ மயில் ஏறி வாராய்.
டேய், மயில் வாகனர்.
மயில் ஆ மயில் முருகா, உன் பாதத்துக்கு தானே என் கோலம்.
ஆமா ஆமா. ஏய் பக்தா, எழுந்திரு எழுந்திரு.
நீ நல்லபடியா இருந்தா கூட மயில உட்கார வச்சு கூட ஏன்னா பாப்பாரு.
தூங்கிட்டு இருப்பான் போல இருக்குதா.
இந்த வரம் கூட வரம் கொடுத்தா தூங்கி விட்டான். ஏ பையா,
சாமியா
ஏ வெங்கடேசா, ஏய் ஏ பையா, உங்க அக்கா கூப்பிடுறாங்கடா. ஏ வெங்கடேசா, அக்கா கூப்பிடுறா. ஏய்
யாருக்கு தெரியுங்களா?
நம்ம நல்லா தூங்குறானப்பா. ஏ பையா, ஏ வெங்கடேசா, ஏ உங்க கூட்டா கூப்பிடுறாடா பையா.
பையா, என்னடா இது? என்னடா தேடிக்கிற?
என்னடாவா?
கூட்டியாளுக்கு அவ்வளோ.
ஆடா பையன், அதெல்லாம் ஒன்று ஒன்று பயந்தாகணும். ஏடா அங்க சாமியார் காலில் போய் வேண்டியா?
ஆ
இப்போதைக்கு சாமியார் தான் நம்மளுக்கு.
முருகன் முருகன்
முருகனா சொல்லுவா, இப்போதைக்கு நம்ம சாமியார் அவரு.
டேய்,
இப்ப மாலை போட்டுதான் சாமியார் தானே.
எட்டு மணிக்கு வாடா, ஒன்பது மணிக்கு வராரு முருகா.
இந்த முருங்காலில் போய் வீந்தா அவரு உனக்கு அருள் குத்த உடனே நீ தூங்கி விட்ட.
ஏன் வீழ்ந்த உடனே தூங்கி முட்டன்னு கேட்கறேன். ஏன்னு கேக்குறியா?
ஏன்?
தொடர்ந்து எத்தனை நாள் நாடகம் ஆடிக்கிறோம்?
ஆ முப்பது வருஷமா ஆடிக்கிறோம்.
முப்பது லட்சம் இல்லடா, தொடர்ந்து எத்தனை ராத்திரி ஆடிக்கிறோம்?
ஏய், முப்பது ராத்திரியாடா?
எங்கடா நீ ரெண்டு நாள் தானே ஆடுறீங்க?
நான் ஆடுறது ரெண்டு நாள் தான். என்ன அதான் என்னை விட்டு நீங்க மொத்த பேர் கும்பலா போ.
இதான் செய்வான வந்துக்குது, எடுக்க முடியாது.
தெய்வானி எடுக்கிறேன், போயிட்டு வெளி விடல புல்லா வைக்கிறேன். என்ன எடுக்கிற கும்பலா
மொத்தம் தூக்கி தள்ளி போடுறவா.
யாரில் தள்ளி போடுற மொத்தத்துக்கு நானே தூங்கிட்டேன்.
ஆ ம் ம் ஆ
அதனால வேதாந்தம் என்ன நோ நான் என்ன நீ என்ன
ஏ கூத்தா கூப்பிடுறாங்க, நான் அப்பதான் ஏந்தேன்.
கம்மியாச்சு பையன், எங்க கூத்தியாலே கிடையாது
ஏன் இல்லையா? அப்ப இல்லாத தான் நல்லது.
முருகா.
பக்தா
உங்க பூல் சீசானாரு, பூல் சீசானாரா?
என்னது? ஏய் என்னடா தெலுங்கா?
பூல் பெற்றுக்கோ பூ.
என்னடா இது பேச?
அது வந்து இது புஷ்ப காவடி, அதனால பூல் சீசினாரா?
புஷ்பக்கா டேய்
பூல் பெற்றுக்கோ.
அப்படியே ஆயிட போற. பக்தா, பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
ஆண்டவா. ஆமா,
அதனால் இப்பூ உலகில் என்றென்றைக்கும் சுகமாகவே வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே வா, ரெண்டு வருஷம் காவடி எடுத்துட்டு வந்துருவனா?
வந்துருவேன் பக்தா.
ஆ ரைட். ஏய் ஏய், எனக்கு தெரியும் வந்திருக்கக்கூடிய சபையோருக்கு தெளிவாக சொன்னால் போதும்.
அப்படி இருந்தாலும் இச்சபையின் முன்பாக வந்தேனே, தெளிவாக சொல்ல வேண்டும். கண்ணுதல் வேயல் முருகன் மண்ணை உண்ட மால்மருகன். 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 கடம்பன் கந்த வேலவன் வந்தே சிவசுப்பிரமணியே சிவசுப்பிரமணியே கடம்பன் கந்த வேலவன் பாரே. பக்தா, குன்றுகள் தோறும் குடியிருக்கக்கூடிய குமர கடவுள் எப்படி தெரியுமா?
முருகப்பெருமாளே. ஆமா. ஏய், எப்படி ஏய் வாக்குவாதம் பிறக்க
பரமனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் திறக்க, பரமன் நெற்றிக் கண்ணை திறக்க, நெற்றிக் கண்ணின் வழியாக ஆறு தீப்பொறிகள் பறக்க, ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையிலே விடுக்க, ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக உருவெடுக்க, இதை கார்த்திகை பெண்கள் பார்க்க, பார்த்தெடுத்து ஆறு இதை கண்டால் உமா பார்வதியானவள் ஆறு குழந்தைகளையும் ஓர் உருவாக்கி முருகன் என்று பெயர் வகித்து தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்றுபடுத்தி ஏழாக்கி முருகா அரக்கர் கூட்டத்தை அழித்து வா என்று கட்டளையிட,
திறக்க ஏய் பறக்க ஏய் இழுக்க ஏய் உருவெடுக்க பார்க்க ஏய் உமா பார்வதியானவள் காண ஓர் உருவாக்கி பெயர் வகித்து ஒன்று படித்து ஏய் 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 இதை
அரக்கர் கூட்டத்தை எல்லாம் அழித்து முருகன் என்று பெயர் படைத்து குன்றுகள் தோறும் குரு குடியிருக்கக்கூடிய குமர கடவுள் நான் தான்.
அழித்து ஏய் ஆ தெரிஞ்சுக்கிறீங்க என்ன எப்படி வரீங்க? ஆ ஆ
இன்னும் நான் எப்படி வருகிறேன்? நான் பண்ணவர் பாகையை நீங்க விண்ணவர் மாயத்தை போக்க, பண்ணவர் பாகையை நீங்க விண்ணவர் மாயத்தை போக்க, சின்ன மாறன் மூதித்தே என் மானம் காணிக்க, திருவோழியான சரவணன் பெருவாழியான நான் திருவாலியானேன் சரவணன் பெருவாலியானேன். திங்கள் போலவே கார்த்திக பெண்கள், திங்கள் போலவே கார்த்திக பெண்கள், கொங்கை மாருண்ட செங்கை வேளன். பக்தா,
முருகப்பெருமானே.
அப்படி அரக்கர் கூட்டத்தை அழித்து வா என்று கட்டளையிட்டது என்னுடைய தாய்.
ஆ ஏய் ஏய்
அதன் காரணமாக சூரன், சூரபத்மன், தாரகாசுரன், மானுகோபன் இப்படி சொல்லக்கூடிய அறுபத்தாறாயிரம் அரக்க கூட்டங்களை அழித்தேன் இந்த வேளால்.
ஏய் ஏய் ஆமா.
அப்படி இருந்தாலும் பக்தா,
இருந்தாலும் முருகப்பெருமானே இன்னும் எப்படி வரீங்க?
இன்னும் எப்படி தெரியுமா வருகிற
என்ன பண்றது? வந்துட்டா அவளை நீங்க சக்காலத்துக்கு சண்டை போட போறாளுங்களே.
பக்தா? அப்படி அறுபத்தாறாயிரம் அரக்க கோடி கூட்டங்களை அழித்தேன் அல்லவா?
ஆமா.
அதன் காரணமாக தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து எனக்கு ஒரு பரிசளித்தார்கள்.
ஏய் மகிழ்ந்து என்ன பரிசு?
என்ன பரிசு தெரியுமா?
ஆ
நம்முடைய இடுக்கை தீர்த்த கடவுளை முருக பெருமானுக்கு ஏதாவது பரிசளிக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி எதை எனக்கு பரிசாக தந்தார்கள்?
ஆ ஆ ஆ ஆ
அந்த முடிவூண்ட இந்திரன் மகள் வடிவான குஞ்சாரியாள்.
முடிவுண்டாயிட்டாக
முடிவூண்ட இந்திரன் மகள் வடிவான குஞ்சாரியாள். கடலில் மானாமோ செய்து பள்ளியில் இழுக்கம் சரவணனானே திருவாலியானே. சரவணை நானே பிரணவ போலே திங்கள் போலவே கார்த்திக பெண்கள், கார்த்திக பெண்கள் கொங்கை மாருட செங்கை வேலன்.
தைடா தைடோ தையத்தா
அப்படி அறுபத்தாறாயிரம் கோடி அரக்க கூட்டங்களை அழித்த காரணத்தினால் தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து தேவ இந்திரனுக்கு மகளாக விளங்கப்பட்ட
காரணத்தால் மகிழ்ந்து ஆமா
தெய்வ யானை எனக்கு பரிசு பரிசளித்தார்கள்.
அந்த யானை நீ தான் கட்டிக்கிறியா?
ஆமா. ஏய், யானை கட்டி சொன்ன பத்தியா?
என்ன யானை தான் இன்னைக்கு மாறி போச்சே, டைனோசர் வந்து.
அப்படி அப்படி தேவர்களெல்லாம் ஒன்று கூடி பரிசாக எனக்கு தெய்வ யானையை எனக்கு மனமுடித்தார்கள்.
ஆமா மனம் பிடித்து வைத்தார்கள்.
ஆமா. இந்த அறுபத்தாறாயிரம் அரக்க கூட்டங்களை அழித்தேன் அல்லவா?
ஆமா.
அதில இரண்டு அற்ப பதர்கள் தவறி
ரெண்டு சின்ன பசங்க தவறி எங்க ஓடிட்டானுங்க.
என்னுடைய வேலுக்காக பயந்து அஸ்தகிரியில் ஒருவரும் உதயகிரியில் ஒருவரும் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மறைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா.
அவர்களை சம்மாரம் செய்வதற்காக நான் முருகனாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஆமா.
இருந்தாலும் இன்றைய தினத்திலே என்னுடைய மனைவியை சந்திக்க வேண்டும், சில வாவார்த்தைகள் ஆட வேண்டும்.
இருந்தாலும் ஆட வேண்டும்.
புறப்படு, என்னுடைய மனைவியை அழைத்து வா.
தெய்வானை
ஆமா.
இருக்க முருகப்பெருமான் சபைக்கு வந்து தன்னுடைய மனைவியாக வரக்கூடிய தெய்வ யானையை அழைக்க தெய்வ யானை சபைக்கு வருகிறது. அந்த அன்பான அழைத்து வருவார்.